வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதையை படிக்கலாம். மகளின் கல்யாண செய்தியை கேட்டவுடன் மருது கண் கலங்கியபடி தன் மகளை பார்த்தார். அவளும் கண் கலங்கியபடியே நின்று கொண்டிருந்தாள். டேய் மருது, ஏண்டா கண் கலங்கி போய் நிக்கிற? இது சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. இனிமேதான் நீ தைரியமா இருக்கணும். அவளுக்கு பிடிச்சிருந்த கெட்ட கிரகம் இன்னையோட விட்டு போச்சுன்னு நினைச்சுக்கோ. இனிமே அவ வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பா. சஞ்சயும் அவளும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வாங்க. அதை நம்ம பார்க்கத்தான் போறோம். எதை நினைச்சும் மனசை போட்டு குழப்பிக்காத, மகிழ்ச்சியா இருடா, கண்ணை தொட முதல்ல என்றார் தர்மராஜ். ஐயா, இது கஷ்டத்துல வர்ற கண்ணீர் இல்லையா, சந்தோஷத்துல வர்ற கண்ணீர். என் பொண்ணு நல்லா இருப்பான்னு என் மனசு சொல்லுதியா. இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். நீங்க எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ என்னால சுபா வாழ்க்கையில ஒரு தப்பு நடந்துருச்சு. இப்போ எங்கெங்கேயோ சுத்தி கடைசியில உங்ககிட்ட வந்து சேர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் கிடைக்க போகுது. உங்களுக்கு எப்போதும் நான் நன்றியோட இருப்பேயா என்று பூரிப்போடு பேசி கொண்டிருந்தார் மருது. என்ன கல்யாண பொண்ணு, கல்யாண கலை வந்துருச்சு போல, அப்படியே சிலையாகி போய் நிக்கிற. உனக்கு தான் கல்யாணம், கொஞ்சமாவது நிதானத்துக்கு வா என்று நக்கல் செய்தார்கள் ராஜியும் ரோஜாவும். அண்ணா, நீங்க அவர்கிட்ட பேசிட்டீங்களா? அவரு முழு மனசா தானே சம்மதம் சொன்னாரு என்று மனோஜிடம் கேட்டாள் சுபா. நாங்க ரெண்டு பேரும் தாமா போய் அவன்கிட்ட பேசினோம். அவன் முழு மனசாதான் சம்மதம் சொல்லிட்டான். நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுக்காக நேரத்தை நாங்க ஒதுக்கி கொடுக்குறோம். உனக்கு சந்தேகமா இருந்தா நீயே அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ என்றான் மனோஜ். உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்லைனே, இது ரெண்டு பேரோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். குழந்தைக்காகத்தான் இந்த முடிவே எடுக்கிறோம். அவரு மனசார அந்த முடிவை எடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேனே. எல்லாரோட வற்புறுத்துறதுனாலயோ கட்டாயப்படுத்துறதுனாலயோ அவர் அந்த முடிவை எடுக்கக்கூடாது. அதனால தான் கேட்டேன் என்றாள் சுபா. சுபா, நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. குழந்தைய நீ பார்த்துக்கணும், குழந்தை கூட நீ இருக்கணும்னு சஞ்சய் நினைச்சிருந்தானா உன்னைய அவன் வேலைக்கு சேர்த்துருக்கலாமே. ஆனா அவன் நீ எப்பவுமே குழந்தைக்கு தாயா மட்டும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறான். குழந்தையும் அதைத்தான் ஆசைப்படுறா. அதனால தான் இந்த கல்யாண பேச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாத சுபா, உனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நீ உன் வாழ்க்கையோட முதல் பாதியில கஷ்டப்பட்டாலும் அடுத்த பகுதியில சந்தோஷமா தான் இருக்க போற. அதை மட்டும் யோசிச்சு பாரு, வேற எதை பத்தியும் யோசிக்காத என்றான் அவன். இல்லனே, நான் எதுவுமே யோசிக்கல, நான் தெளிவா தான் இருக்கேன் என்று சுபா சொல்ல, வெரி குட், இப்படித்தான் இருக்கணும் சுபா. சரி, எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் டின்னர் ரெடி பண்றேன். எல்லாரும் இங்கேயே சந்தோஷமா சாப்பிடலாம், ஸ்வீட்டோட ரெடி பண்றேன் என்றாள் ரோஜா. அக்கா, நானும் உங்க கூட வரேன் என்று சுபாவும் கூடவே ராஜியும் சென்றார்கள். ஏய் ரோஜா, நாங்க கிளம்புறோம், எங்களுக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று ராஜி சொல்ல, ராஜி, இப்பெல்லாம் நீ அடிக்கடி வீட்டுக்கு வர்றதே கிடையாது. ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் சேர்ந்து வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டு கிளம்புங்க என்றாள் ரோஜா.
சரி ரோஜா, நாங்க இருந்து சாப்பிட்டே கிளம்புறோம், நானும் உனக்கு உதவி செய்றேன் என்று அவளும் ரோஜாவிற்கு உதவி செய்ய ஆரம்பித்தாள். ஓகே மச்சான், அவங்க சாப்பாடு செய்ய போறாங்க, நீயும் நானும் தான் இருக்கோம், சும்மா பேசிக்கிட்டே இருக்கணுமா என்ன, வாடா பார்ட்டி பண்ணலாம் என்று சரவணன் மனோஜை கூப்பிட்டான். நீ விடவே மாட்டியா மச்சான்? சரி வா போகலாம் என்று இருவரும் மாடி அறைக்கு சென்றார்கள். மருதுவும் தர்மராஜும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஐயா, நம்ம பக்கத்துக்கு நம்ம என்னையா பண்ணணும்? கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணிடலாமியா என்றார் மருது. இதெல்லாம் நீ சொல்லணுமா மருது? நானே அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். யமுனாவோட வளைகாப்பு நல்லபடியா முடியட்டும், அங்க வச்சு பேசி முடிச்சிடலாம். அன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள் தானே, அதுக்கப்புறம் வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். ஆக வேண்டிய எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். நீ அப்பாவா கூட இருந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணினா மட்டும் போதும் என்றார் தர்மராஜ். ஐயா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா என்று கையெடுத்து கும்பிட்டார் மருது. எனக்கு எதுக்குடா நன்றி எல்லாம் சொல்ற? நீ எங்க குடும்பத்துக்கு உழைச்ச உழைப்புக்கு இதெல்லாம் நாங்க உனக்கு செய்ய வேண்டிய கைமாறு தானே என்றார் தர்மராஜ். பத்தீங்களா ஐயா, எங்கெங்கேயோ போய் எங்கெங்கேயோ கல்யாணம் பண்ணி கொடுத்து எப்படி எப்படியோ சுத்தி கடைசியில உங்க கையில வந்து நான் சிக்கியிருக்கேன். என் பொண்ணுக்கு இங்க வந்துதான் ஒரு நல்லது நடக்கணும்னு இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குய்யா என்றார் மருது. மாடி அறைக்கு சென்ற சரவணன் மனோஜை பார்த்து, மச்சான் பார்ட்டி பண்ணலைன்னு சொல்லிட்டு பார்ட்டிக்கு தேவையான எல்லா விஷயமும் இங்க வச்சிருக்கியேடா என்றான் அவன். டேய், என்னைய என்னடா நினைச்ச? என்னைய பார்த்தா டெய்லி சாப்பிட்ற மாதிரியா இருக்கு? இதெல்லாம் உன்ன மாதிரி கெஸ்டா வந்தா உடனே போய் வாங்க முடியாதுல்ல, அதனால வாங்கி வீட்டில் இருக்கு. நீ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதால சரி போனா போகுதுன்னு உன்னைய கூட்டிட்டு வந்தேன் என்று மனோஜ் சொல்ல, டேய் நானும் ரெகுலராக சாப்பிட்றவெல்லாம் கிடையாதுடா, ஏதோ இன்னைக்கு எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம், அதை செலிப்ரேட் பண்ணலான்னு நினச்சி கேட்டேன். நம்ம லிஸ்ட்டில் இப்போ சஞ்சயும் சேர்ந்துட்டான். இனி எங்கே போனாலும் நம்ம மூணு பேரும் ஜோடியாக போகலாம். நெக்ஸ்ட் ஹனிமூன் அவனை போக வச்சு அவன் கூடவே நம்மளும் போகலாம். முதல்ல போன ஹனிமூன் தான் சொதப்பிடுச்சு, இப்போ சஞ்சயை காரணமாக வச்சு அடுத்து போகிற ஹனிமூனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடணும் மச்சான் என்றான் சரவணன். அப்படியே நம்ம கூப்பிட்ட உடனே இவங்க வந்துடுவாங்க பாரு, அந்த இடத்துல போயிட்டு புதுசாக கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்ற மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஏன் அங்கே போகணும், பேசாம நம்ம வீட்டிலேயே இருக்கலாம் என்றான் மனோஜ். ஏன் மச்சான் அப்படி சொல்ற? என் தங்கச்சி அவ்வளோ டார்ச்சரா பண்றா உன்னைய என்று சரவணன் கேட்க, உன்னைய எப்படி மச்சான் என் தங்கச்சி தங்க தாம்பூலத்துல வச்சு தாங்குறாளோ என்றான் மனோஜ்.
சரி சரி விடு மச்சான், குடும்பம்னா நல்லது கெட்டது இருக்கத்தானே செய்யும். நல்லதை ஏத்துக்கிற மாதிரி கெட்டதையும் சகிச்சுக்கிட்டோம்னா எந்த குடும்பத்திலையும் பிரச்சனை வராது. ஆனா நான் அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி அவ்வளவுதான் போய் நிக்கிறா என்று புலம்பியவன், அப்படி பேசினாதான் மச்சி அவங்க பொண்டாட்டி என்று சிரித்தான் சரவணன். நீயே பேசிட்டு நீயே சிரிச்சுக்கோ, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலைன்னு சொல்லுவ. போதும், ரொம்ப நேரம் ஆச்சு, வா கீழே போகலாம், தேட போறாங்க என்றான் மனோஜ். ரொம்ப நேரம் ஆச்சா? இப்போதானே வந்த மாதிரி இருக்கு என்று சரவணன் சொல்ல, மச்சான் உனக்கு அப்படித்தான் இருக்கும், அதிகமாயிடுச்சுல்ல அதான் அப்படி இருக்கு, வா போகலாம் என்று சரவணனை அழைத்து கொண்டு மனோஜ் கீழே சென்றான். சமையல் முடித்துவிட்டு இவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள் ரோஜா. தர்மராஜும் மருதுவும் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டனர். சரவணன் மற்றும் மனோஜுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். என்னங்க இவ்வளவு நேரம், வாங்க சாப்பிடலாம் என்று ராஜி அழைக்க, இதோ வந்துட்டேமா குட்டிமா என்று சிரித்தான் சரவணன். அக்கா உங்கள் அண்ணன் குட்டிமானு தான் கூப்பிடுவாரா என்றாள் சுபா. ஆமா சுபா, அவர் என்னைய அப்படித்தான் கூப்பிடுவாரு. ஆனா வீட்டில் இருக்கும்போது கூப்பிடுவாரு, இங்கேயும் வந்து கூப்பிடுறாரு, ஒன்னும் புரியலையே என்றாள் ராஜி. இன்னுமாடி உனக்கு புரியல? குட்டிமானு மட்டுமா சொல்லுவாரு, இனி என்னென்ன சொல்லுவாரு பாரு, ரெண்டு பேரும் பார்ட்டி பண்ணிட்டு வராங்க என்றாள் ரோஜா. பொண்டாட்டி, என்னையெல்லாம் நீ சந்தேகப்படாதடி, நான் தெளிவாதான் இருக்கேன், அவன்தான் லைட்டா சாப்பிட்டான் என்றான் மனோஜ். ஏன் மச்சான் இப்படி என்னைய மட்டும் போட்டு விடுற? அவ பாக்குறத பாரு, என்னைய எரிக்கிற மாதிரி பாக்குறா. அவ கையில சிக்குனா என்னைய வச்சு செஞ்சிடுவா. என்னைய கோத்து விடாத மச்சான் ப்ளீஸ். குட்டிமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மனசு விட்டு பேசினோம், அதான் மனசுல உள்ள பாரமெல்லாம் விலகி சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட வெளிப்படுத்தினோம், அது உங்களுக்கு பிடிக்கலையா என்றான் சரவணன். போதும், வந்து சாப்பிடுங்க, கிளம்பலாம், டைம் ஆகிக்கிட்டே இருக்கு என்று அவர்களுக்கு சாப்பாட்டை பரிமாறிக்கொண்டே ராஜியும் சாப்பிட்டாள். அருமையா இருக்கு சிஸ்டர் சாப்பாடு, யார் சமைச்சது? என் மனைவி ராஜி தானே? இப்படித்தான் அன்போட சேர்ந்து சமைச்சு அருமையா பரிமாறுவா என்றான் சரவணன். என்னங்க சமைச்சது நான் இல்லை, சுபாவும் ரோஜாவும் தான். நான் எப்படி சமைப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா? சும்மா ஏதாவது பேசாதீங்க, சாப்பிட்டு கிளம்புங்க என்றாள் ராஜி. என் அண்ணன் கிட்ட ஏண்டி சிடுசிடுன்னு பேசுற, ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற என்றாள் ரோஜா. உனக்கு ஒன்னும் தெரியாதடி இவரை பத்தி என்றாள் ராஜி. நல்லா கேளு தங்கச்சி, இப்படித்தான் வீட்டுல எது கேட்டாலும் என்னைய திட்டிக்கிட்டே இருக்கா, நான் பாவம் இல்லையா தங்கச்சி என்றான் சரவணன். இப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது, சரிக்கா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு சுபா வீட்டிற்கு சென்றாள்.
ஓகே சுபா, வீட்டில் போய் நல்லா தூங்கு. கல்யாண பொண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கண்டதை போட்டு மண்டைக்குள்ள குழப்பிக்கிட்டு இருக்காத, புரியுதா? இதை பற்றி யோசிக்காம நிம்மதியாக இரு. இனி உனக்கான காலம்தான். நீ நாளைக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன். கல்யாணம் ஆயிட்டா வேலைக்கெல்லாம் போக முடியுமான்னு தெரியல. குழந்தைய பார்த்துக்கவே நேரம் சரியா இருக்கும். வேலைக்கு போகிறதும் சரியா வராது சுபா. அதனால நீ போக வேண்டாம். நீ போன வரைக்கும் என்ன சம்பளமோ அதை நான் கொடுக்க சொல்றேன் என்று ரோஜா சொல்ல, என்னக்கா சொல்றீங்க, வேலைக்கு போக வேண்டாமா என்றாள் சுபா. கல்யாணம் ஆயிட்டா குடும்பத்தை பார்த்துக்கவே நேரம் சரியா இருக்கும். உனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது என்றாள் ரோஜா. அவசியம் எனக்கு இல்லை, ஆனா என்னை நம்பி அப்பா இருக்காரு. அவருக்கு நான் ஏதாவது செய்யணும்ல. இப்படி நெருக்கடியான நேரத்துல அவரை நட்டாத்துல விட்டுட்டு போக முடியாதுல்ல என்றாள் சுபா. சுபா, அவ்வளவுதான் எங்களை நீ புரிஞ்சு வச்சிருக்கியா? அப்பாவை நாங்க விட்டுருவோமா? உனக்கு வேலை கொடுத்தவங்க அப்பாவுக்கு கொடுக்க மாட்டோமா என்ன? இங்கேயே அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வேலை செய்யட்டும். அதுக்கான ஊதியத்தை அவர் வாங்கிக்கட்டும். சும்மா இருந்து சாப்பாடு போட்டாலும் அவர் அதை ஏத்துக்க மாட்டார்ல. அதனால தான். அது இல்லைன்னா எங்க வீட்லயே நாங்க தங்க வச்சு பாத்துக்கிறோம் என்றாள் ரோஜா. சரிக்கா, நான் இதை பத்தி அப்பா கிட்ட பேசிட்டு நாளைக்கு முடிவை சொல்றேன் என்றாள் சுபா. அப்பா கிட்ட பேசு, ஆனா முடிவெல்லாம் இதுதான், நீ வேலைக்கெல்லாம் வர வேண்டாம் என்றாள் ரோஜா. சரிக்கா என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டாள் சுபா. ராஜியும் சரவணன் இருவரும் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். ஒரு வழியாக சாப்பிட்டு விட்டு அறைக்கு சென்று விட்டான் மனோஜ். பின்னாடியே ரோஜாவும் சென்றாள். என்னத்தான் ஒரே குசியா இருக்கீங்க போல, அவ்வளோ ஹாப்பியா நண்பனுக்கு கல்யாணம்னு சொன்ன உடனே என்றாள் ரோஜா. அட நீயா ரோஜா, அவன் தான் பார்ட்டி பண்ணலாம் வாடா வாடான்னு கூப்பிட்டான், அதனால தான் நானும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டேன். என்ன நான் சொல்றத நம்ப மாட்டியா? நான் உண்மையை தாண்டி சொல்றேன், நீ ஏன் இப்போ முறைக்கிற? உண்மையை சொன்னாலே இந்த பொண்டாட்டிங்க இப்படித்தான் நம்பவே மாட்டீங்க. நான் ஒரு அப்பாவி அப்படின்னு சொல்றேன், நீ என்னை ஒரு படிப்பாவி ரேஞ்சுக்கு பாக்குற. இங்க வாடி என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். விடுங்கத்தான், ரொம்ப டயர்டா இருக்கு என்று ரோஜா சொல்ல, டயர்டா இருக்கா, இப்படி வா என்று அவளை தன் மடியில் படுக்க வைத்தான் மனோஜ். என்ன பண்ண போறீங்க, விடுங்க என்றாள் ரோஜா. விடுறதுக்காகவா உன்னை இழுத்து மடியில போட்டிருக்கேன் என்று அவனின் கூரிய பார்வையால் அவளின் மைவிழியை நோக்கினான். டயர்டா இருக்குன்னு சொன்னியேடி, கை கால் அமுத்தி விடவா என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், பேசாம படுங்க, எனக்கு தூக்கம் வருது என்றாள் ரோஜா. எனக்கு கூட தான் தூக்கம் வருது, அதுக்காக பேசாம படுத்துக்கணும்னா அப்படியெல்லாம் என்னால படுக்க முடியாது. பேசாம படுக்கணும்னா நான் போய் எங்க அப்பா கூட படுத்துக்கிறேன் என்றான் மனோஜ்.
இந்த நேரத்துல போய் அவரை தொந்தரவு செய்யாதீங்க என்றாள் ரோஜா. அவரை தொந்தரவு செய்யக்கூடாதுல்ல, அப்போ நீ வந்து பக்கத்துல படு, உன்னைய தொந்தரவு செய்யற என்று மனோஜ் சொல்ல, உங்க தொல்லை தாங்க முடியல, குழந்தைய கூட வச்சு சமாளிச்சிடலாம் போல, ஆனா உங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கத்தான் போலாம் என்றாள் ரோஜா. கோச்சுக்காதடி செல்லம், இங்கே வா, அத்தாங்கிட்ட வா என்று அவளை மறுபடியும் இழுத்தான். கையை விடுங்க, நானே வரேன் என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் ரோஜா. எத்தனை டயர்டா இருந்தாலும் என் பொண்டாட்டி அப்போதான் செடியில புத்த ரோஜா மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கா. அதாண்டி உங்ககிட்ட ஸ்பெஷலான விஷயம் பொண்டாட்டி. எப்பா என்ன ஒரு வாசனை, மல்லிப்பூ வாசனை ஆளை மயக்குதுடி. எங்க வாங்கின? அத்தானை மயக்குதுடி என்றான் மனோஜ். மல்லிப்பூ எங்கே வாங்குவாங்க? பூக்கடையில தான் வாங்கினேன் என்றாள் அவள். அதான் வாசனை கும்முன்னு இருக்கு என்று அவள் பின்புறம் சென்று மல்லிகையின் மணத்தை நுகர்ந்தபடி அவளை கட்டி அணைத்து கட்டிலில் தள்ளினான். அவன் பிடியிலிருந்து விலக நினைத்தவளின் கண்ணாடி வளையல் சத்தம் அப்படியே அடங்கி போனது. அவளின் பெண்மையை மென்மையாக கையாண்டான். ரோஜா விளக்கை அணைத்தபடி அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். மறுநாள் காலை விடிந்தது. சுபா எழும்பவில்லை. என்னம்மா சுபா, வேலைக்கு போகணும், எவ்வளவு நேரம் தூங்கிட்டே இருக்க, வேலைக்கு போகலையா என்று கேட்டார் மருது. இல்லப்பா, அக்கா வேலைக்கு இனிமே போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் ஆகிட்டா அங்க போய் நீ குடும்பத்தை பார்க்க போற, உடம்ப பார்த்துக்கோ, ரெஸ்ட்ல இரு, கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருக்கணும், எதை பத்தியும் யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா என்றாள் சுபா. அந்த பொண்ணு சொல்றதும் சரிதானம்மா, நானும் அதே தான் நினைச்சேன். எங்க நான் சொன்னா நீ கேட்க மாட்டியோன்னு நினைச்சேன் என்றார் மருது. அதுக்காக இல்லப்பா, நான் போயிட்டா நீ என்னப்பா பண்ணுவ? நம்ம கையில நாலு காசு இருக்கணும், உன்னைய பாத்துக்கிற கடமை எனக்கு தானப்பா இருக்கு. உன்னை இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போற மாதிரி எப்படிப்பா போவேன்? நீ ஊர்ல இருந்தாலும் ஜாதி சனங்களோட இருக்கேன்னு கொஞ்சம் திருப்தியா இருப்பேன். இப்போ நீ ஊர் பக்கமும் போக முடியாது, அங்கே போறது அவமானம்னு நினைச்சு நீயும் போக மாட்டேங்கிற. அதான்ப்பா இருக்கிற வரைக்கும் வேலைக்கு போய் உனக்காக சம்பாதிச்சு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் வாழ்க்கை எங்கெங்கேயோ திசை மாறிக்கிட்டே இருக்கு என்று வருத்தப்பட்டாள் சுபா. என்னம்மா பேசுற? இங்கேதான் தர்மராஜ் ஐயா இருக்காரு, ரோஜா பொண்ணு இருக்கு, மனோஜ் தம்பி இருக்காரு. என்னை இப்படியே விட்டுருவாங்களா? என்னை நீ என்னம்மா நினைச்ச? வேலை பார்க்க முடியாத உடம்பு நான் நினைச்ச? ஐயா கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்குன்னு ஒரு வேலை போட்டு கொடுப்பாங்க, நான் வேலை பார்த்து என்னைய பார்த்துக்குவேன். சுபா கண்ணு, அப்பாவை நினைச்சு நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்பாவுக்கு இப்போ தெம்பு பல மடங்கா கூடி போச்சு. உனக்கு ஒரு நல்லது நடக்கட்டும், என்னெல்லாம் உனக்கு அப்பா செய்றேன் பாரு. என்னைய நினைச்சு நீ கவலைப்படாதாத்தா, நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு. சஞ்சய் தம்பி உன்னைய நல்லா பார்த்துப்பாரு. அந்த குழந்தைக்கு எப்பவும் பாரபட்சம் இல்லாத ஒரு அன்பான தாயா நீ நடந்துக்கணுமா. அந்த குழந்தையால தான் உனக்கு இந்த வாழ்க்கையே கிடைச்சிருக்கு. நாளைக்கு உனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தாலும் சுஜியை எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது என்று மகளுக்கு அறிவுரை சொன்னார் மருது.
அப்பா, என்னைய பத்தி நீ அப்படி நினைக்கிறியா? நான் அப்படி மாறிடுவேனாப்பா என்றாள் சுபா. நீ மாறிடுவேன்னு நான் சொல்லல தாயி. மனம் ஒரு குரங்கு, அது எப்போ எப்படி மாறுன்னு யாருக்கும் தெரியாது. தனக்கு சொந்தமான ஒரு உயிர் வந்ததுக்கு அப்புறம் அதைத்தான் பார்க்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மனசு சொல்லும். அப்படி மனசு சொல்லும்போது சுஜிதா எனக்கு முக்கியம்னு நீ நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையில முக்கியமான உறவு சுஜிதா, அதுக்கப்புறம் தான் மற்ற எந்த உறவும். தாய் இல்லாம அந்த பொண்ணு தவிச்சு கிடக்குறா. அவ மனசுல போதும் போதும்னு திகட்டுற அளவுக்கு அன்பை நீ கொடுக்கணும். இந்த வாழ்க்கை உனக்கு அமைய காரணமா இருந்தது அந்த குழந்தை தான். உனக்காக முன்ன நின்று பேசி இதை அமைச்சு கொடுக்குற எல்லாருக்கும் நீ எப்பவும் நன்றியோட இருக்கணுமா என்று மகளுக்கு புத்திமதி சொன்னார் மருது. இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத என்றாள் அவள். எனக்கு தெரியும் கண்ணு, ஆனா சொல்ல வேண்டிய கடமைன்னு ஒன்று எனக்கு இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன் என்றார் மருது. திருமண தேதிக்காக காத்திருக்கும் சுபா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திடுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் மறக்காம எனக்கு கொடுங்க. நன்றி.